எம்ஜிஆர் அவர்களின் பிறந்த நாளையொட்டி நமது எம்ஜிஆர் பிரவீன் அவர்கள் தமிழ் பெண் டிவி, நமது பெண் டிவி தமிழ் வீடியோ அஹ், தமிழ் பெண் டிவிக்காக வருகை தந்துள்ளார்கள். அவரது சமாதியில் நமது ஆசீர்வாதம், எம்ஜிஆர் அவர்களின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க எம்ஜிஆர் புகழ், வாழ்க எம்ஜிஆர் நாமம். மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வாழ்க, வாழ்க புகழுடன் வாழ்க.
மக்கள் நான்
வாழ.
பெண் டிவி பெண் டிவி காக நான் எம்ஜிஆர் இடத்துல ஜோதி சார் வர சொல்லி நான் வந்திருக்கிறேன். நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது எங்கும் இது இல்லை. மக்களுக்காக அன்புக்கு மூணு எழுத்து, தமிழ் அன்புக்கு நூறு எழுத்து. வாழ்க வாழ்க.
அது நீங்க
ஓகே ஓகே ஓகே, நல்லா
உங்க பேர் சொல்லுங்க
உங்க பேர் சொல்லுங்க. கீதா. எங்கிருந்து வரீங்கம்மா? காஞ்சிபுரம். Very good.
Sir. நீங்க பார்த்த ஃபர்ஸ்ட் படம் தலைவர்.
எம்ஜிஆர் தலைவர். அடுத்தது. Okay, happy birthday. Ah okay,
right,
right, okay.
Madurai காஞ்ச தலைவன், காஞ்ச தலைவன் முதல் பார்த்த படம்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து நிறைய படம் அந்த ஞாபகத்துக்கு திடீர்னு வர மாட்டேங்குது.
ஆ ஆ கிட்ட வாங்க.
அண்ணா
அவர் எம்ஜிஆர் மன்ற எம்ஜிஆர் நகர தலைவர் அவரு.
அப்படியா?
ஆமா,
அண்ணா, நீங்க ஃபர்ஸ்ட் பார்த்த படம் இது?
வணக்கம் வணக்கம். உங்க பேர் என்ன சொல்லுங்க தலைவரே?
நான் பார்த்து பார்த்தது நாடோடி மன்னன்,
ரைட்.
நீங்க சொல்லுங்க, உங்க பேர் என்னம்மா?
நாடோடி மன்னன்.
எவ்வளவு படம் இருக்கு
ரஹீமா. அம்மா, எங்க இருந்து வரீங்க?
சைதாப்பேட்டை.
சைதாப்பேட்டை. தலைவர் ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப ரொம்ப பிடிக்குமா? அவர் பாட்டு படம் பேர் தான் சொல்லுங்க.
எம்ஜிஆர்
ஆ படம் பேர் சொல்லுங்க.
நான் இருக்கிற நேரம் நல்ல நேரம், மகாதேவி,
ஆ ஓகே ஓகே. அடுத்தது அடுத்தது மதுரை வீரன்.
அரசியல் அரசியலங்குமரி, மகா நாடோடி மன்னன்,
ஆ மதுரை வீரன், உலக சுற்று வாலிபன். ஆ ஓகே, நான் உங்க வீட்டு பிள்ளை. ஓகே, வாழ்த்துக்கள். சேகர், எங்க இருந்து வரீங்க?
சேகர், நாமக்கல்.
நாமக்கல். ஜெயக்குமார் சார் மாதிரியே இருக்கிறீங்க.
நாமக்கல். ஆமா, நாமக்கல் எம்ஜிஆர்லாம் நமக்கு ஆமா தோஸ்துங்க.
ரொம்ப தோஸ்து. சரி சரி, ஓகே.
சார்? இங்க பார்த்து பேசுங்க.
ஆமாங்க.
ஆ
நாம இந்த இந்த புரட்சித்தலைவருடைய பிறந்த ஏழைகளுடைய இதயத்துல எந்தென்றைக்கும் நினைவு இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் இந்த மக்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன்.
ம் ஆ அதே அவர் தலைவர் சொல்லுவார், மூணு வேலை கல்வி சொன்னாங்க.
எப்படியா
அன்பு தாய்மார்கள், ஐந்து பெரியோர்கள், என் ரத்தத்தில் ரத்தமான உடல் பெருக்கள்.
ரத்தத்தில் ரத்தமான உடன்பு அது இருக்குது. நான் ரெண்டு பேருமே விரும்புவேன்.
ம் ம்
அப்புறமேட்டு
சேர்ந்து வாங்க.
அப்படியே நேரா பார்த்து.
மதுரை மீட்டி சுந்தரபாண்டியன், அப்புறமேட்டு
நீங்க சொல்லாதீங்க, அவங்க சொல்ல.
ஆ
நீங்க
நிறைய படம்
இருங்க,
அங்க போய்
இருக்கு சார்.
நீங்க அப்புறம் சொல்லுங்க.
சொல்லுங்க, அப்புறம் சொல்லுங்க.
மன்னாதி மன்னன், அப்புறமேட்டு
ஆ ரவி, எங்கேருந்து வரீங்க?
தண்டாம்பட்டி கிளை செயலாளர் டாப்னண்டா.
ஆ ஆ கெத்தா சொல்றீங்க, சூப்பர். தலைவர் ஏதாவது படம் பேசுங்க. நிறைய படம் டக்குன்னு சொல்லணும்.
படகோட்டி.
ஆ, எங்க வீட்டு பிள்ளை அங்க பாருங்க, மகளிர் சொல்றாங்க அம்மாவோட இது. ஆ சரி, ஓகே தலைவர்.
ரைட் ரைட் உங்களுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் பார்த்த படம்?
ஆ நான் நான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன் எம்ஜிஆர் தான்.
நீங்க ஃபர்ஸ்ட் பார்த்த படம்
உலகம் சுற்று வாலிபன் தான்.
பாத்தீங்க பாத்தீங்க
அதுக்கு நிறைய படம் பார்த்துருக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் பார்த்த படம்
ஃபர்ஸ்ட் பார்த்த படம் ஃபர்ஸ்ட் ஒரு பாட்டு, ஒரு பாட்டு.
அவன் ஆணையிட்டால் இது நடந்து விட்டால் ஏழைகள் வேதனை படமாட்டார்.
ஆ ஆ Very good, nice.
அவர்
உங்க பேர் சொல்லுங்க. சண்முகம். சண்முகம். எங்க இருந்து வரீங்க? சைதாப்பேட்டை. நீங்க சைதாப்பேட்டை. தலைவர் எத்தனை எத்தனை வருஷமா பிடிக்கும்? ரொம்ப பிடிக்கும்,
பதினேழு பதினேழு வருஷம்.
ரொம்ப பிடிக்கும். Okay okay. அதுல ஒரு சின்ன ஒரு பாட்டு ஒண்ணு பாடுங்க.
என்ன பாட்டு?
தலைவர் பாட்டு எதனா ஒன்று பாடு.
ஏதாவது தலைவர் பாட்டு.
கேட்குறப்போ டக்குன்னு வர்றது.
ஆ.
அது மாதிரி தான் நம்மளுக்கும்.
விஜயகுமார், எண்ணூர் எண்ணூர்லேருந்து வரோம். வருஷா வருஷம் தலைவரை பார்க்க வருவோம். பிறந்த நாளுக்கு வருவோம், இறந்த நாளுக்கு வருவோம். யார் வருந்தா நான் வந்து பார்த்துட்டு போவானுங்க. கட்சியை ஆரம்பிச்ச காலத்து நான் இந்த ஊருக்கு வரதுக்கு முன்னே எம்ஜிஆர் தெரியும். எம்ஜிஆர் விசுவாசி விசுவாசியாக இருந்திருக்கேன், நேரில் பார்த்துருக்கேன்.
நேரில் பார்த்துருக்கீங்க. அவர் முதல் படம் எது பார்த்தீங்க?
முதல் படம் முதல் படம் பார்த்த ஞாபகமே இல்லை. அந்த அளவுக்கு பழைய படம்லாம் பார்த்துருக்கேன், எல்லா படமும் பார்த்துருக்கேன்.
நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் பார்த்த படம் இது சின்ன வயசுல?
ஃபஸ்ட்டு படம்
நாடோடி மன்னன், சதி லீலாவதி,
நாடோடி மன்னன் பார்த்துருக்கேன். நாடோடி மன்னன் பார்த்துருக்கேன், ஊரில் பார்த்துருக்கேன்.
உலகம் சுற்றும் வாலிபன்.
உலகம் சுற்றும் வாலிபன் நிறைய தடவை பார்த்துருக்கேன்.
எத்தனை தடவை பார்த்தீங்க?
ஒரு நாலு தடவை ஏழு தடவை பார்த்துருக்கேன்.
உங்க பேர் என்ன
என் பேர் லாசர்.
சொல்லுங்கண்ணே.
லாசர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அறுபத்தி ஏழில் பர்மாவிலேருந்து இங்கே வந்தோம். இங்கே வந்து வீடு வந்து எண்ணூர். எண்ணூரில் இருக்கும்போது அப்போ வந்து நாங்கள் வந்து கூலி வேலை பார்த்துட்டு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இது எம்ஜிஆர் கட்சியை விட்டு ஆரம்பிச்சிருந்தோம். நாங்கள் எல்லாமே அதிமுகவில் இருந்தோம். முதல் படமே நான் பார்த்தது நாடோடி மன்னன், மலைக்கள்ளன், சர்வாதிகாரி, ஜோனாவா இவங்க படமெல்லாம் பார்த்து பார்த்து வந்தோம். பார்த்து பார்த்துட்டு வந்திருக்கும் போது எங்கள் வீட்டு பிள்ளை மட்டும் மூணு தடவை பார்த்தோம். உலசோட்டு வாலிபன் பதினாறு தடவை. கடைசியில் மதுரை மீட்டு சுந்தரபாண்டியன் எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆக போறாருன்னு சொல்லி கடைசியில் வந்த படம் மதுரை மீட்டிய சுந்தரபாண்டியன். மதுரை பாண்டியன் சுந்தரபாண்டியன் எப்படி மீட்டெடுத்து தமிழ்நாட்டுக்கு வந்தாரோ அன்னையிலேருந்து முதலமைச்சர் இருக்கிற எல்லோரும் நல்லா தான் இருந்தோம். அதுவரை எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எம்ஜிஆர் நிறைவுக்கு சின்ன பிரச்சனை ஏற்பட்டது, ஜா ஜெயன் இருந்தது. அதிலே வந்து அம்மா அவர்கள் தான் ஏ சார்பாக முப்பத்தி ரெண்டு இடத்துல பண்ணாங்க. அதுக்கப்புறமா அவங்களை வந்து கொலை செய்யறதுக்கு கலைஞரை வந்து பாண்டிச்சேரியில வந்து வண்டியில வந்திருக்கும் போது எதிர்கட்சி தலைவர் பார்க்காம வண்டியை விட்டு அடிச்சாங்க. லாரியில் அடிபட்டு தப்பித்து உயிர் படுத்த ஒரு படம் தான் ஜானகி அம்மையார் இல்லை நீங்கள் நாம் சம்பாதித்து சொல்லி எங்களை கட்சி நிர்வாகம் பண்ணணும் அப்படின்னு சொன்னது அம்மா. அம்மா அம்மா கிட்ட அவங்க சொன்னது ஜானகி அம்மா. ஜானகி அம்மா சொல்லி அந்த படம் தான் அதிமுக எல்லாம் பயணம் நல்லபடியாக இருந்தது. அவங்க நேரம் பொல்லாத நேரமோ என்னமோ தெரியலையே, இந்த மாதிரி அவங்களும் மறைமுக பார்த்து எல்லாமே சகித்து கொண்டிருக்கிறோம். எப்படா அதிமுக ஆட்சி தமிழ்நாட்டில் மலரும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் இருந்து கொண்டே இருக்கிறோம்.
இன்றும் இதய கனியாக இருக்காது. சரி,
புரசைவாக்கம் புரசைவாக்கம் எம் பொண்ணுறாங்க, செக்யூரிட்டி சர்வீஸ்காரர் நான். இந்த எம்ஜிஆர் நினைவு நாளை பார்க்குறோம் நாங்கள். அவர் உள்ள மக்கள் திலகம் எம்ஜிஆர், அவர் மக்களுக்கு சேவை வந்து ஆயிரம் வருஷத்துக்கு மேலே சொல்லும். எம்ஜிஆர் வந்து புனிதமானவர், எல்லாருக்கும் உதவி செய்வது, கீழே இருந்தவங்களும் மேலே கொண்டு வந்தவர், ரெண்டாவது உழைப்பிலே உயர்ந்தவர். அவர் படத்திலே நடித்து பேர் வாங்கின புகழ் பெற்ற உலகத்திலே பெரிய தலைவர் எம்ஜிஆர். அதுக்கு அடுத்தது மகாத்மா காந்தி. அதுல ஆ ஆ
இது தலைவர் மட்டும்.
நீங்க ஃபர்ஸ்ட் அவரை என்ன படம் பார்த்தீங்க? அவரு
ஃபர்ஸ்ட்ல சொல்றேன், உலகம் சுற்ற வாலிபன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு.
ரைட் ரைட். இப்போ எத்தனை வயசு உங்களுக்கு?
இப்போ எனக்கு அறுபத்தொரு வயசு ஆகுது.
ரைட். நீங்க அப்பா பார்க்க எத்தனை வயசு?
அப்ப பார்க்கும்போது எனக்கு எல்லாம் ஒரு நாற்பது வயசு இருக்கும்.
ரைட். ஆனா நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க சார்.
புரட்சி என்னுடைய பேர் கிருஷ்ணன், வில்லிவாக்கம். புரட்சி தலைவர் வந்து அவருடைய என்னுடைய இதய தெய்வம், அவருடைய பக்தன் நான். என்றென்றும் புரட்சி தலைவர் வந்து மக்கள் மனதில் வந்து நிலைச்சு நிற்கக்கூடிய ஒரு கடவுள் அவர். அந்த கடவுளை வந்து வணங்காத ஆளுங்களே யாருமே இருக்க முடியாது. அந்த கடவுளை வணங்கி தான் ஆகணும். அவருடைய ஃபர்ஸ்ட் படம் வந்து சதி லீலாவதி, நூறாவது படம் வந்து ஒளிவிளக்கு, நூத்தி முப்பத்தி நாலாவது படம் வந்து மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன். அவர் எப்பவுமே மக்கள் மனசுல வந்து எப்பவுமே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். இன்னும் வாழ்ந்துகிட்டு தான் இருப்பாரு. இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் அவருடைய புகழையும் பேரும் யா எவ எவராலையும் மறைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தலைவர்.
சரி சார். எம்ஜிஆர் நீரோடி வாழ்க சார். புரட்சித் தலைவர் ஜெயலலிதாவும் சந்தோஷமா அந்த உலகத்தை வச்சிருந்தாங்க. மழைக்கு பிறகு எம்ஜிஆர் தாவுக்கு அதோட நான் நன்றி செலுத்துவேன் சார்.
செல்வராஜ். நான் எம்ஜிஆர் சின்ன வயசுலேருந்து எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் தான் சின்ன வயசுலேருந்து. தலைவரை ரொம்ப பிடிக்கும். தலைவர் ரொம்ப எனக்கு பிடிக்கும். தலைவர்னா தலைவர்னா திமுக கிடையாது. முதல்ல திமுக தலைவர், திமுக வளர்ந்ததே எம்ஜிஆர் தான் தலைவர். புரட்சி தலைவர் இல்லைன்னா எதுவுமே கிடையாது.
முதல் படம் எது நீங்க அவர் பார்த்த படம்?
இன்னொரு படமா? இன்னொரு படம் நிறைய படம் பார்த்துருக்கேன். ஐயா ஃபஸ்ட்டு படம் சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்கேன்.
ஃபர்ஸ்ட் படம் நீங்க பார்த்தது
சின்ன சின்ன வயசுலேருந்து சின்ன எங்கள் வீட்டு பார்த்துருக்கேன், சொல்லி பார்த்துருக்கேன், நேற்று நாளை பார்த்துருக்கேன், தங்க நேற்றே முடிப்பவன், ஊருக்கு போவான், ஒழுங்கங்கள், எம்ஜிஆர் படம் எல்லா படமும் பார்த்துருக்கேன்.
என்ன படம்? பிடிச்ச படம் எது? எல்லா படமும் பிடிக்கும்.
எம்ஜிஆர் படத்தை எதுவும் பிடிக்காத படம் கிடையாது எனக்கு.
எல்லா படமும் பிடிக்கும்.
எல்லா படமும் பிடிக்கும்.
நீங்க ரசிச்சு பல தடவை பார்த்த படம் எது?
பல தடவை உலக சோழனை பார்த்துருக்கேன், எங்கள் வீட்டு எங்கள் வீட்டுல பார்த்துருக்கேன், நேற்று நாளை பார்த்துருக்கேன், நம்ம நாடு பார்த்துருக்கேன். அதெல்லாம் பிடிச்சி ரொம்ப பிடிச்ச படம் ஊருக்கு போவான், ஒழுங்கங்கள்.
எந்த ஊர் நீங்க?
எங்கள் சொந்த ஊர் அரியலூர், உடையார்பாளையம்.
அங்கிருந்து வந்திருக்கீங்க. அவர் பர்த்டேக்கு பார்த்துட்டு போனேன்.
அங்கேருந்து ஆ தலைவர் பார்க்கவே வந்தேங்க.
சரி, சரிங்க.
தலைவர் தான் எல்லாம் எனக்கு.
எங்களுடைய இதய தெய்வம் என்றுமே மக்கள் மனதிலே நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தலைவர். இதான் ஏழைகளின் பங்காளன், ஏழைகளின் இதயம், என்னுடைய இதயம் என்றுமே மாறாத மனித கடவுள் எம்ஜிஆர்.
உங்க பேர் என்ன? எங்க இருந்து வரீங்க?
பன்னீர்செல்வம், கொட்டிவாக்கத்திலிருந்து.
அவரு ஆட்சியில நல்லதுதான் செய்திருக்காரு மக்களுக்காக. என்ன அதுல எதுவும் குறை கிடையாது. இப்ப வந்து அதில் நினைச்சுதான் நாங்க இங்க வந்து அவரோட சமாதிக்கு வந்திருக்கிறோம்.
வந்து ச- ம- மரியாதை பண்ணிட்டு போறீங்க.
மரியாதை பண்ணிருங்க. ஆமா,
நீங்க பார்த்த ஃபர்ஸ்ட் படம் எது அவருடைய?
அதுவா குடியிருந்த கோயில்.
நீங்க?
ஆமா.
நீங்க?
எவனோ அந்த
உலகம் சுற்றும் வாலிபன் எத்தனை தடவை பார்த்தீங்க?
அது கணக்கே கிடையாது சார்.
கணக்கே கிடையாது.
அந்த உலகம் சுற்றும் வாலிபன் படம் அப்படியே யாருமே போக முடியாது எக்ஸ்போ, அதை இங்க எடுத்துட்டு வந்து மக்கள் எல்லாரையும் பார்க்க வச்ச ஒரு தலைவர்.
ஆ பார்க்க வச்சாரு. ஆமா, உலக சுற்றும் வாலிபன் வந்து கரெக்ட்.
ஆமா, அதுல இன்னொன்னு இதுன்னா
அது மாதிரி யாரும் செய்தது கிடையாது.
சரி,
இன்னொன்னு என்ன, அவ்வளோ சுத்தம் விளம்பரம் இல்லாம டைரக்டா தேட்டர்ல ரிலீஸ் பண்ண படம்.
தியேட்டர்ல மதுரையில்.
ஆ, மதுரையில எல்லாமே சிட்டிலேயே இங்கே
ஆ ஆ சரி,
சாந்தத்துல, அதாவது போஸ்டர் ஒட்டாம டேரக்டா போய் பார்த்த படம் ஒரே படம் அவ்வளோ சுத்தம்.
உலக சுற்றும் அவர் மாதிரி யாரும் இன்னைக்கு வர மாட்டாங்க.
அதுக்கு ஒரு ஒரு கருங்காலியால அந்த மாதிரி ஆச்சு.
ஆமா, இன்னைக்கு நடக்கிற ஆட்சி வந்து அதெல்லாம் நல்லா இல்லை, அவ்வளவுதான். ஏதோ நாங்க வந்து உண்மைக்கு தான் பேசுவோம்.
அதாவது நீங்க வந்தது அவரை தலைவரை பார்த்து மரியாதை,
பார்த்துட்டு அவருக்கு அவரால் ஆசீர்வாதம் தான் நம்மளுக்கு நல்லது.
பார்த்து. ஆமா, அவ்வளவுதான். அதுக்காக தான் நாங்க அதேதான்.
அவருடைய வைப்ரேஷன் ஆசீர்வாதம்.
அவ்வளோ.
எனக்காக மலர்கள் மலர்வது எனக்காக அந்த மடியில். Very good, very good. உங்க பேர் என்ன? பாஸ்கர். எங்க இருந்து வரீங்க? திருச்சி. திருச்சியூர். Very good. தலைவர் ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பயங்கரமா பிடிக்கும்.
ரொம்ப ரொம்ப பிடிக்குமா? அது இன்னும் கெத்தா சொல்லணும். தலைவர் பயங்கரமா பிடிக்கும். அவர் பாட்டு ஏதாவது சொல்லுங்க.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இந்த ஏழைகள் வேதனை படமாட்டார் உயிர் உள்ளவரை.
வெரி குட்.
எல்லா பாட்டும் பிடிக்கும். அவர் எல்லா தத்துவ பாட்டுல இருந்து கொள்கை பாட்டுல இருந்து நம்ம அதை நினைத்ததை முடிப்போம், உலகம் வாலிபன், புதிய புதிய பூமி, நிறைய படம், சதி லீலாவதி, குலேபகாவலி, எக்கச்சக்கம் நிறைய படம்.
சரி, ஓகே ஓகே. படம் பேர் சொல்லுங்க. படம் பேர். யா யா எஸ் எஸ் ம் ரைட் ரைட் சூப்பர்.
அவர் எல்லாம் ஃபர்ஸ்ட் படம் சதி லீலாவதி எம்ஜிஆர்.
அவங்க பேசுறாங்க, நீங்க பேசுங்க, சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் படம் பார்த்தா நாடோடி மன்னன் தான், ஆயிரத்தி ஒரு
ஆ
ஜெயலலிதா அம்மா கூட நடிச்சது, சரோஜினி அம்மா படங்கள் வர மாட்டேங்குது.
ம் ம் சரிம்மா சரிம்மா.
நிறைய படம் பார்த்திருக்கேன் நானும்.
உங்க பேர் என்ன சொன்னீங்க?
சந்திரகலா.
சந்திரகலா. வாழ்த்து சொல்லுமா. வணக்கம்மா. வணக்கம். தலைவர் ரொம்ப பிடிக்குமா? ரொம்ப பிடிக்குமா? Very good. முதல் படம் என்ன பார்த்தீங்க?
முதல் படம் அன்பே வாழ.
அத்தேவா பார்த்தீங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்ச மூவி.
ரொம்ப பிடிக்கும். சின்ன டயலாக் ஏதாவது ஒன்று சொல்லுங்க. சரி, வேற படத்துல இருந்து ஏதாவது டயலாக்.
நான் நானே என்றால் அது நடந்து விட்டால் இது மட்டும் தான் சொல்லுவேன்.
ஓகே, உங்க பெயர் என்னம்மா?
கலைவாணி சார்.
கலைவாணன். முதல்ல நீங்க அந்த பாதக்காரங்க வீட்டுக்கு வந்து மரியாதை செலுத்துறீங்க. முதல்ல அதுக்கு என்னோட வணக்கம். Very good, very good. இப்போ வந்து ஒன்றும் இல்லை, எத்தனை பா பா படம் வந்து லைனா சொல்ல முடியும்? வாழ்த்துக்கள் சொல்லுங்க. தலைவர் வாழ்த்துக்கள். தலைவர் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஆ okay, ton.
ராஜ்,
இங்க இங்க பாருங்க. ஆ,
நீங்க அங்க பார்த்து சொல்லுங்க.
எங்க இருந்து வாரீங்க?
எங்க இருந்து வரீங்க? ஸ்ரீலங்கா. எப்போ கிளம்பி எப்போ வந்தீங்க? நைட் வந்தீங்க, காலையில வந்தீங்க. ஓ, ஒரு படம் பேர் சொல்லுங்க. மதுரை வீரன் ரொம்ப பிடிக்கும். விஜய்கனி நிறைய படம் பார்த்து விஜய்கனி அப்படிங்களா? அவரு அவருக்கு ஏதாவது ஒரு டைலாக் சொல்லுங்க.
நேம்.
ஆ, இப்போ நீங்க எங்க இருந்து வரீங்க? திருப்பத்தூர் மாவட்டம். தலைவர் ரொம்ப பிடிக்குமா? என்ன பா என்ன படம்? ஒரு படம் பேர் சொல்லுங்க. உலகம் சுற்றும் வாலிபன். Okay super.
மன்னாதி மன்னன்.
ஆ okay sir. Murugan எங்க இருந்து வரீங்க? திருப்பத்தூர் மாவட்டம். திருப்பத்தூர் மாவட்டம். தலைவர் ரொம்ப பிடிக்குமா? ஆ, ஒரு படம் பேர் சொல்லுங்க. இப்போ ரீசெண்டா என்ன படம் பார்த்தீங்க டிவியில்?
வெள்ளை வேஸ்ட் எடுங்க.
வாங்க தலைவர்,
தள்ளுன்னு போங்க.
வாங்க. வாங்க. வணக்கம். எங்கேருந்து வரீங்க? காஞ்சிபுரம். தலைவர் எப்போ வந்தீங்க அங்கேருந்து? தலைவர் பார்க்க தலைவர் பார்த்துட்டு அங்கேருந்து எத்தனை மணிக்கு வந்தீங்க? காலையில ஏழு மணிக்கு வந்தீங்க. தலைவர் ரொம்ப பிடிக்குமா? ஆ, ஒரு படம் பேர் சொல்லுங்க. ஆ ஆ எங்கள் தங்கம். ஆ, மதுரை வீரன், மதுரை வீரன். ஆ, அதுல ஏதாவது ஒரு பாட்டு டைலாக் ஏதாவது சொல்ல முடியுமா?
ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்க எம்ஜிஆர்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் யாருக்காக, அந்த ஒரு பாட்டு போதும்.
ம்,
தமிழ்நாட்டுக்கே
சூப்பர் சூப்பர் சூப்பர். நன்றி.
எம்ஜிஆர்
ஃபர்ஸ்ட் படம் தெரியாது. மன்னாதி மன்னன் பிடிக்கும், ஆயிரத்தில் ஒருவன் பிடிக்கும், குடியிருந்த கோயில் பிடிக்கும், எங்கள்
ஆ ஆ
எல்லா படம்.
தங்கம், உரிமை குரல்
ஆ dialogue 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 ம் டைலாக்.
விட்டுருவேன். ஏ இந்தியாவே மாத்தி விடுவேன்.
ஐயோ ஐயோ.
அவர் இருந்திருந்தா இந்தியாவே மாறி இருக்கும்.
ஆ, okay okay good. வணக்கம். உங்க பேர் என்ன? ஏகவதி. எங்கேருந்து வரீங்க? வேசப்பாடிலேருந்து வரீங்க. சூப்பர். அங்க எம்ஜிஆர் தெரியுது, ஆளே கிடையாது.
சார் கவர் பண்ணாங்க. கேமரால கேமரா ஓடிட்டு இருக்கு.
ஓ சரி சரி. தலைவர் எத்தனை வருஷமா பிடிக்கும்? எப்படி பிடிக்கும்? ரொம்ப வருஷமா பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். அவர் கட்சி தான். சரி, ஓகே. உங்க பாட்டு படம் பேரு ஏதாவது டக்கு டக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ம் ஆ ஏதாவது பாட்டு. ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும்,
வாழ்த்துக்கள் எம்ஜிஆர் தலைவருக்கும் உங்களுக்கும் சார்.
தலைவருக்கு உங்களுக்கு நன்றி. நன்றி நன்றி, మిక్క నன்றி. చెప్పండి ఆయన గురించి.
నా ఆయన గురించి నా చెప్పాలి.
ఇప్పుడు మీరు తెలుగులో మాట్లాడటం కూడా ఏ ఏ ఊరు చెప్పారు మీరు?
మన సేలం.
సేలం.
ఉమ్. సేలం నుండి శ్రీశైలంకి వచ్చింది.
సేలం తెలుగు వాళ్ళు ఉన్నారు, తమిళ వాళ్ళు ఉన్నారు.
అవును, శ్రీశైలానికి వచ్చింది.
చెప్పండి. ఆడ ఈయన ఉన్నారు కదా, మన సీఎం ఉన్నారు కదా, సీఎం ఉన్నారు కదా, ఏం పేరు ఆయన పేరు?
ఆ, అవును. అవును.
Edappadi.
Edappadi రా పళనిస్వామి. సేలానికి ఎడப்பாడి పళనిస్వామి.
Very good very good. மனுஷன் எங்கேருந்து வரீங்க? வேலூர்ல இருந்து. தலைவர் ரொம்ப பிடிக்குமா? எத்தனை பேர் வந்தீங்க? ஃபேமிலியோட வந்தீங்க. Very good very good. தலைவரோட பாட்டு பேரு ஏதாவது சொல்லுங்க. ஆ, எம்ஜிஆர். ஓகே. பாட்டு படம் பேரு, படம் பேர் சொல்லுங்க.
நம் நாடு நம் நாடு ஆயிரத்தில் ஒருவன்.
ஒரு சுற்று வாலிபர்கள். ம், நான் உங்க வீட்டு பிள்ளை. சூப்பர். ஏதாவது பாட்டு, ஏதாவது பாட்டு என்ன பாடு?
பாட்டு என்னண்ணா பாட்டு?
பாடு.
எம்ஜிஆர் பாட்டு என்ன பாட்டுன்னா எம்ஜிஆர் பாட்டு தான்.
என்ன பாட்டு பாடுறேன் ஒரு நிமிஷம் என்ன?
திருடாய். தாய்க்கு ரொம்ப முதலிடம் கொடுத்தவர் எம்ஜிஆர்.
திருடாதே
தலைவர் ரொம்ப பிடிக்குமா?
உன் பேரை குத்தி வச்சுக்கணும்.
ஆ, காட்டு காட்டு.
காட்டு.
ஆ, ஓகே.
இல்ல போட்டோ.
எங்கேருந்து வரீங்க? சென்னையில இருந்து. நீங்க தலைவரோட ட்ரெஸ் போட்டுக்கிறீங்க. என்ன செயலாளரா பொருளாளரா இதெல்லாம் இருக்கிறீங்களா? செயலாளர் இருக்கு. எந்த தொகுதிக்கு? நூத்தி முப்பத்தி ஆறு. Very good. எட்டு எவ்வளவு வருஷமா இருக்கிறீங்க? இருபத்தி ரெண்டு வருஷமா இருக்கிறீங்க. Very good. Okay, done.
பேர் ரங்கநாயகி.
ரங்கனா, எங்க இருந்து வரீங்க?
நான் இங்கே சென்னையில் தான் இருக்கிறேன்.
அப்படிங்களா?
இங்கே சாந்தம்ல இருக்கிறேன்.
Very good.
எம்ஜிஆர் செத்த செத்த நாள்லேருந்து ஒரு நாள் சாப்பிடாம அவர்கிட்டயே உட்காந்துருந்தேன்.
சாந்தம், சென்ட் தாம்சம். நன்றி நன்றி. Super super.
எம்ஜிஆர் தான் ரசிக்க. எங்கள் வீட்டில் எல்லாம் திமுக, நான் ஒன்று தான் வார்டு. எங்கள் வீட்டில் சண்டை வந்து என்னால தான் படிக்காத தான் வேலை கொடுத்தாரு எம்ஜிஆர்.
ஆ, சரி சரிம்மா, சரி.
சத்துணவு வேலை கொடுத்து இன்னைக்கு அவங்க உட்காந்து சாப்பிட்டு அவர் துட்டு தான் நான் சாப்பிட்றேன்.
சூப்பர் சூப்பர்.
கொண்டாந்து கூட கொடுக்கல.
வாழ்த்துக்கள். ஓகேம்மா, தலைவர் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்மா. நன்றி. தலைவர் ரொம்ப பிடிக்குமா? பேர் என்ன? ஐயா, உங்க பேரு? உங்க பேரு? உங்க பேரு? உங்க பேரு? ஜெயந்தி. ம்,
பேரு
உங்க பேர் என்ன?
சின்னப்பன், கரூர்.
என்னப்பா அப்படி பார்த்து அப்படி பார்த்து கரூரா?
கரூர்.
ஆ, ஃபர்ஸ்ட் பார்த்த படம்.
என்ன ஃபர்ஸ்ட் பார்த்த படம் இது?
நான் ஃபர்ஸ்ட் நாடோடி மன்னன், அன்பேவா, நேற்று உலகம் சுற்றுவாளையம்.
ஆ ஆ
நான் பாருங்க எம்ஜிஆர் பேர்ல தலைமை கழகத்துல குத்துனவன்.
ம், சூப்பர்.
என் உயிரை பூரா எம்ஜிஆருக்காகவே வச்சிருக்கேன்.
ஓகே. ஆரம்பாக்கம் இருந்து வரீங்க. தலைவர் ரொம்ப பிடிக்குமா? ஆ, எத்தனை வருஷமா பிடிக்கும்? பிறந்ததுலேருந்து பிடிக்கும். ஆ, சரி. ஏதாவது ஒரு பாட்டு படம் பேர் சொல்லுங்க. ஆ, சரி, ஓகே, நல்ல வாழ்த்துக்கள். நன்றி. ஓகே சார், உங்க பேர் என்ன? ஆ, தலைவர் ரொம்ப பிடிக்குமா? எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்குமா? ஆ, கொஞ்சம் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. Happy birthday. Ah, very good. Happy birthday. Okay, வாங்க வாங்க. Happy birthday, happy birthday. రా నువ్వు నాకన్నా ఎక్కువ రా నువ్వు. ముద్దు పెట్టు, ముద్దు పెట్టు తాతగారు, ముద్దు పెట్టు. ముందు మళ్ళీ ముద్దు పెట్టు, మళ్ళీ ముద్దు పెట్టు. ఆ తాతగారు పేసి ఆయన ఎందుకు పిలిచారు ముందు? చెప్పండి, మీ పేరేంటి? బాలనాయుడు. ఎక్కడి నుంచి వస్తున్నారు? మనుషులు కొన్నేరు దగ్గర. ఓ, తెలుగు వాళ్ళు ఉన్నారు. ఎంజీఆర్ బాగా నచ్చుద్దా? బాగా నచ్చుతుంది, బాగా నచ్చుద్ది. ఆయన పేరు ఏదైనా చెప్పండి. సినిమా పేరు, సినిమా పేరు ఏదైనా చెప్పండి. పెట్టు, ఏదైనా ఒకటి చెప్పు. ఓకే ఓకే సార్. ఎంజీఆర్ పూర్తి పేరు ఏం పేరు? M G Ramachandran. Okay, happy birthday.
M G R ரசிகர்,
MGR M G R Gunasekaran.
MGR Gunasekaran.
Okay.
என் புள்ளி பத்திரிக்கை கூட எம்ஜிஆர் குணசேகரன் தான் போட்டுக்கிறேன்.
அப்படியா? என் பேர் எம்ஜிஆர் பிரவீன். எம்ஜிஆர் பிரவீன் from Andhra Pradesh.
ஜெயமாட்டம்.
அதான் அதான், நன்றி நன்றி. Okay, happy.
Sir, நீங்க பார்த்த ஃபர்ஸ்ட் படம் தலைவர் ஃபர்ஸ்ட் பார்த்த படம்.
நீங்க ஃபர்ஸ்ட் பார்த்த படம் நான் நீங்க பார்த்து பார்த்து ஃபர்ஸ்ட் படம் சார்?
நாளை நம்ம நானுங்களா?
ஆ
நானு சங்கரன் திருமகள்.
ஆ நீங்க சார்?
இதய வீணை.
இதய வீணை. ஹாப்பி வாழ்த்துக்கள்.
ரைட்டு.
அவங்களுக்கு தான் பேச போறேன். அவங்க தானே கூப்பிட்டாங்க. ஆ சொல்லுங்க, உங்க பேர் என்ன? எங்க இருந்து வரீங்க? சேலத்துல இருந்தா கம்பீரம். ஆ, தலைவர் ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
ஆ, அவர் பாட்டு படம் எல்லாம் டக்கு டக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
பிச்சைக்காரன், நாளை நமது, நம் நாடு, படகோட்டி, பாட்டு பண்ணுமா.
ஆ ஆ ம் பாட்டு. ஆ
முப்பத்தி ரெண்டு படம் மொத்தம். அரைப்படம் அண்ணன் என் தெய்வம்.
அப்படியே வாங்க வாங்க வாங்க.
ரொம்ப ஆசை எங்களுக்கு.
வாங்க வாங்க.
கேட்டா.
டக்கு டக்கு எடுங்க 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 டக்குன்னு எடுங்க. ஆ கை
நீங்க வாரீங்களா? வாங்க அம்மா, அம்மா நீங்க வாங்க பாப்பாவோட.
அப்படிங்களா? Very good. நான் உங்க வீட்டு பிள்ளை, இது உண்மை.
நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் சொல்லும் பாதை.
ஆ
கொள்ளு தாத்தா, தாத்தா அப்பா பெரியப்பா.
ஆ முத்தம் கொடு, முத்தம் கொடு, தாத்தா முத்தம் கொடு. Very good. நீங்க எடுத்துக்கிட்டீங்களா? சார் சார் இங்க இங்க இங்க.
ஓகே
தலைவரே.
அவன் இன்னைக்கு இருக்கு ராஜா அண்ணாமலை மன்றம். இன்னைக்கு எம்ஜிஆர் பாடல் இருக்கு, வாங்க. ராஜா அண்ணாமலை மன்றம் பாரிஸ் போன. ரைட். அண்ணா அண்ணா இப்படி நில்லுங்க அண்ணே. அண்ணா இங்க நில்லுங்க, இங்க
சேனல் சேனல் டிவி சேனல்
அண்ணா
தலைவர் பேரு
சொல்லுங்க அண்ணே, இன்னைக்கு தலைவர் பர்த்டேக்கு எப்படி அண்ணா சொல்லுங்க. இன்னைக்கு தலைவர் பர்த்டேக்கு அன்னதானம்.
இன்னைக்கு நூத்தி எட்டாவது பிறந்த நாள் புரட்சி தலைவருடைய. நாங்க வந்து தொண்டர்கள், அன்றும் இன்றும் என்றும் தலைவருடைய தொண்டர்கள். இந்த பேனர்ல இருக்கவங்க அத்தனை பேரும் தொண்டர்கள். இன்னைக்கு எங்களால முடிஞ்சது அவருடைய நினைவாக ஏழை மக்களுக்கு அன்னதானம் பண்றோம் சார். அவர் புகழ் என்றும் ஓங்கி இருக்கும். அதான் சார். வணக்கம்.
இன்று நமது எம்ஜிஆர் அவர்களின் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்த நாளைக்கு எம்ஜிஆர் பிரவீன் அவர்கள் நம்மளுடன் இணைந்துள்ளார்கள். உங்கள் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன் mgr samadhi.
அந்த பறவை போல இதோ இந்த அளவில் போல அதே